அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இப்போ நம்ம கம்பு வச்சு கம்பு மாவில் தோசை செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இட்லி தோசைலாம் சாப்பிட்றதுல இது சுகர்காரங்களுக்கும் ரொம்ப நல்லது. அவங்களும் சாப்பிட்லாம் அடிக்கடி செஞ்சு. அப்படியே நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அப்படியே ரவா தோசை மாதிரியே இருக்குது, சாப்பிட்ற ஃபீலிங்லேயே இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், கம்பு மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மைதா மாவு அரை கப் எடுத்துருக்கேன். இது வந்து அரிசி மாவு கால் கப்புலேயும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டால் தான் வெறும் கம்பு மாவுலேயும் செய்யலாம், கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் இந்த மைதா மாவுலாம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது சேர்த்தாக்க அந்த ஃபீலிங்கே இருக்காது. நம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா ரவா தோசை சாப்பிட்ற ஃபீலிங்லேயே இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர்காரங்க இது மாதிரி தோசை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. நமக்கும் நல்லது தான் உடம்புக்கு, எல்லாருக்குமே இது நல்லது இந்த தோசை. உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக அதிகமாக ஊற்றிட வேணாம். ஆப்ப மாவுக்கும் கொஞ்சம் தளர்வாக கரைச்சிக்குவோம். தண்ணி மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து 4-5 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன். இதெல்லாம் மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குவோம். ரொம்ப நையாக அரைக்க வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இது போட்டுக்கலாம் மாவில். கொஞ்சமாக கழுவி ஊற்றிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு போடுறதாங்க கொஞ்சம் ஃப்ளேவர் வரும், நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இருக்கணும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து பிச்சு போட்டிருக்கேன். இப்போ சட்டியை வந்து சூடாகிடுச்சு. எண்ணெய் தடவிக்குவோம். தடவிக்கிட்டு இப்போ மாவு வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஊற்றும் போது ரவா தோசை மாதிரியே தான் இருக்கும் பார்த்தா.
கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தாக்கா கொஞ்சமாக நெய் போட்டு கொடுங்க, அந்த மரத்துலேயே அவங்க சாப்பிட்ருவாங்க. நல்லா எடுக்க வருது பாருங்கள். அரிசி மாவு எதுக்கு போடுறோம்னாக்கா இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். அதுக்கு தான் நம்ம கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்தது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த தோசை. வாரத்துக்கு 2 வாட்டியாச்சும் சாப்பிட்ருங்க. சட்னி செஞ்சாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி, தேங்காய் சட்னிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. இங்கே பாருங்கள், ரவா தோசை மாதிரியே இருக்குது. இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.